தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால என் உறவுகளை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, என் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான தருணத்திலே சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய நோக்கம் என்ன? விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும், அதிகாரத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்கிறது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராமல் சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராமல் நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்போ விதி விளையாடுது, அந்த விதியில் தப்ப முடியுமா, விதியை வெல்ல முடியுமா? சொல்கிறாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்கிறாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை நான் படித்தேன். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அங்கே கடவுள் இருக்கார், அப்பா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். இதை பற்றி நம்ம விரிவாக வேற ஒரு விஷயத்தில் பேசுவோம். அதனால் இன்றைக்கி இதை பற்றி நான் விரிவாக பேசலை, இந்த விதியை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்தில் சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரும்பொழுது சிக்காம வெளியில வரணும். ஆனால் அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்து தான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்போ தான் விதி விளையாண்டுருது. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குகிறோம், பணம் சேர்க்குறோம், கோல்டில் சேர்க்குறோம், நிறைய இடமா வாங்குகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில் வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோடியில் கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடித்து தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனால் பேர் மட்டும் இருக்கும், சூப்பராக கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பராக வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே வெந்து நொந்து நாம் மட்டும்தான் வெளியில் சொல்ல முடியாமல் சில கஷ்டத்தோடு இருப்போம். இப்போது ஆனால் இது விதியினால் நடந்ததா, இல்லை நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ளே இப்படி போனால் இந்த சரிவை சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது. புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாம் நொந்து இருக்கும்போது விதியும் அங்கே நின்று கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்கே கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்கே கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டாக இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போது ஏன் இந்த விஷயத்தை இப்போ நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, எல்லாமே விதியால் நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. 50% நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் விரதத்தில் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கற்றுக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட்டு. மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் வெடிச்சு எழுந்துருவோம். அப்போ இந்த மனசை ஒடுக்க நாம் கற்றுக்கணும். எப்படி கற்றுக்கிறது?
இந்த மனசை ஒடுக்கிறத பற்றி இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்போ கொடுக்க போகுது. எப்படி சுக்கிரனால் நல்லது நடக்க போகுது ஒரு 50 நாட்கள். தயவு செய்து உங்கள் மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த 50 நாளை நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணால் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்கிறேன், கேளுங்க. 27/11/2025 முதல், அதாவது கார்த்திகை 11ஆம் தேதி முதல் 15/1/2026 தை மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 50 டேஸ் இந்த Kanni Rasi க்கு ஒரு குட் டைம், ஒரு செலபிரிட்டி டைம். உங்கள் உழைப்பு வீணாகாது, உங்கள் முயற்சி வீணாகாது, உங்கள் வளர்ச்சியில் குறைவு ஏற்படாது. நிச்சயமாக நீங்கள் நம்பி சில விஷயத்தை செய்யலாம். நம்புங்க. ஏன்னா அந்த நம்பிக்கையே கடவுள் உங்களுக்கு கொடுத்துற ஒரு அஸ்திரம். இன்னிய வரைக்குமே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நம்பிக்கையில் தான் ஓட்டுறீங்க. அதுவும் மற்றவங்களை நம்புறதை விட உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க. கடவுள் நம்மக்கிட்ட இருக்கார். நல்ல எண்ணம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்டெல்லாம் கடவுள் இருப்பார். நல்ல எண்ணம்னா என்ன? நடக்கிறத யோசிக்கிறவங்க நல்ல எண்ணக்காரவங்க. நடக்காததை தான் சும்மா அது என்ன சொல்லுவாங்க, ஒரு ட்ரீமாக யோசனை பண்ணிகிட்டு இருக்கவங்கெல்லாம் நல்லதுன்னு சொல்ல முடியாது. அது வெறும் ட்ரீமாகவே போயிடும். இதுதான் நடக்க போகுது, இதை என்னால் நடத்த முடியும், என்னால் இதை முடிச்சுட்டு நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு தைரியமாக சில பேருக்கு வாக்குறுதியை கொடுங்க. குடல் சம்பந்தப்பட்ட சில ப்ராப்ளங்கள் ஏற்படும். வயிறு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, வயிற்று சம்பந்தமான ப்ராப்ளம், சாப்பாடு, இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் சௌபாகியம் ஏற்படும், நினச்சது நடக்கும். அசால்ட்டாக ஒரு விஷயத்தை செய்யலாம். யாருக்காவது ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நடத்தி காட்டுவீங்க. உங்களை சார்ந்து நிறைய சொந்தக்காரவங்களாம் வருவாங்க. சில பேர்லாம் பல்ல இழிச்சுக்கிட்டு வருவான், ஈ அப்படின்னு. ஆமாம், வெறுத்தவன் வருவான். எல்லாம் காரணம் காசு தான், காரியத்தோடு தான் வருவான். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே காசு காரியத்தில் கண்வையடா. அதே தான், அதே தான். Kanni Rasi க்காரர்கள் கிட்ட ஒருத்தன் வரானாலே அவன் காரியத்துக்காக வரான். பிச்சுக்கிட்டு போனவன் நகமும் சதையாக இருந்திருப்போம், நம்மக்கிட்ட ரத்தம் வருதுன்னு தெரிஞ்சும் இந்த நகத்தை எடுத்துட்டு போயிருப்பான். அதில் நகத்துக்கு டேமேஜே கிடையாது.
ஆனால் சதைக்கு டேமேஜ், பல டேமேஜ் இந்த Kanni Rasi பார்த்துக்கிட்டே இருக்கும். அதில் இப்போ இந்த நகம் திருப்பி வந்து ஒட்டும். என்ன பண்ணுறது? பாழா போன நல்ல மனசு ஆண்டவன் கொடுத்துட்டானே, நகத்தை தூக்கி எறியவும் தெரியாது, தள்ளி போடவும் தெரியாது. ஸோ இப்போ Kanni Rasi க்கு இந்த 50 டேஸில் சில கெட்டவர்கள் நல்லவர்களாக மாறி வருவான். இப்பயாவது உண்மையாக இருக்கானான்னு பார்த்துங்க. சௌபாக்கியம் ஏற்படும், வெற்றிகள் உண்டாகும், பணம் சேரும், சொந்தங்கள் வந்து சேரும், நிம்மதி கிடைக்கும். ஏதோ ஒரு பெரிய ஒரு மனமாற்றம் ஏற்படும் உங்களுக்கு. ஜெயிச்சிருவோம்யா, ரொம்ப போட்டோம் ஆண்டவா, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் ஆண்டவா, ரொம்ப வருத்தப்படுத்திட்டேன் என்ன. எனக்கு நான் நிறைய பேர்கிட்ட ரொம்ப கௌரவமாக சில வார்த்தைகளை சொல்லி அதை காப்பாற்ற முடியாமல் திணறி, ராமபிரான் எப்படி வனவாசம் 14 மாதம் 14 வருஷம் இருந்தாரோ, எப்படி பாரதத்தில் 14 வருஷம் வனவாசம் இருந்தாங்களோ, அது மாதிரி என்னை இப்படி சொதப்பி நம்பிக்கையினால் கெட்டு போயிட்டேனே ஆண்டவா அப்படின்னு ஒரு சொட்டு ஜலம் இந்த கண்ணுலேருந்து வர அளவுக்கு கடவுள்கிட்ட நீங்கள் இப்போ வேண்ட வேண்டிய நேரம், நினைக்கிற நேரம், வேண்டது கூட இல்லை, இப்போ வரதையாவது நிலைக்க வை. இப்பயும் ஏமாத்துனா அது நீ தான் என்னை ஏமாத்துற அப்படின்னு கடவுள்கிட்டயே நீங்கள் சவால் விடக்கூடிய நேரம். ஸோ நிம்மதி இப்போ கிடைக்க போகுது. ஆனால் நான் சொன்ன மாதிரி மனசு கொஞ்சம் ஃபீல் ஆகும். இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதா இல்லை வேண்டாமா, மீண்டும் விழுந்துருவோமா? அப்போ உங்கள் விதி சொல்லும், விழமாட்டா ராஜா, ஒரு தடவை தான் தோல்லேருந்து துண்டு கீழே விழுந்தது, அதுவும் நம்பிக்கையில் விட்டுட்ட, இனிமேல் உன் தோல்லேருந்து துண்டு கீழே விழாது, விதி ஒன்றை காப்பாற்றும். இது விதி சொல்லும். ஸோ இப்போ இந்த நேரத்தில் விதி நல்ல வழியை காட்டப்போகுது. இந்த விதி நல்ல வழியை காட்டுறது தான் உங்களுடைய பெரிய பலம். நல்ல வழியை காட்டுறது தான் உங்களுடைய பெரிய பலம். அதனால் பெஸ்ட் டைம், இந்த நேரத்தை பயன்படுத்திங்க, விருப்பங்கள்லாம் நிறைவேறும். முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு. அதுவும் சுக்கிர ஹோரை. உங்களுக்கு சுக்கிர நீசம், அதனால தான் பணப்பிரச்சனை எப்பயுமே இருக்கும், அழகு பிரச்சனை, அறிவு பிரச்சனை, எப்பயுமே நம்ம நம்பி நம்பி ஏமாந்து போகிறது. அதனால சுக்கிரனை ரொம்ப வழிபாடு பண்ணுங்க. உங்கள் ஊரில் இருக்க கோயிலில் சுக்கிர பகவான் இருப்பார் நவகிரகத்தில். அந்த சுக்கிரனுக்கு போய் சுக்கிர ஹோரை டெய்லி கூட போங்க. இந்த 50 நாளும் சுக்கிர ஹோரையில் வாய்ப்பு இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் போயிட்டு ஒரு தீபத்தை போட்டு சுக்கிரனை பிரார்த்தனை பண்ணுங்கள். மனசை லேசாக வச்சுக்கிங்க. கெட்டவன் கனமானவன்லாம் எவன் வந்தாலும் சரி, உங்கள் மனசு லேசாக இருந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க. இப்போ இந்த நேரம் உங்களுக்கு பொருள் பெறக்கூடிய நேரம், பண வரவு நேரம், சொந்தங்கள் வரக்கூடிய நேரம், நிம்மதி பெறக்கூடிய நேரம், பணம் வரக்கூடிய நேரம். சில ப்ராஜெக்ட்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. Best of luck.